கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. தாயினும் மேலாய் உந்தன் அன்பு உள்ளதே, தந்தையாக நீர் என்னில் வாழ்கின்றீரே. தாயினும் மேலாய் உந்தன் அன்பு உள்ளதே, தந்தையாக நீர் என்னில் வாழ்கின்றீரே. நீரெந்த நேசர்தானே, நீரெந்த நண்பர்தானே, நீரெந்த நேசதானே, நீரெந்த நண்பர்தானே. என்றென்று முந்தன் நன்மை என்னவென்று சொல்லிடுவேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். கனவெல்லாம் என்றும் உம்மையே காண்கிறேன், நினைவெல்லாம் என்றும் உம்மையே சுற்றுதே. கனவெல்லாம் என்றும் உம்மையே காண்கிறேன், நினைவெல்லாம் என்றும் உம்மையே சுற்றுதே. நீரின்றி நானும் இல்லை, நீதானே எந்தன் எல்லை. நீரின்றி நானும் இல்லை, நீதானே எந்தன் எல்லை. உம்மையே எந்த நாவால் உம்மையே பாடிடுவேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன்.
பூரண அழகு உள்ளவரும் நீர்தானே, உமக்கு நிகரா யாரும் இங்கு இல்லையே. பூரண அழகு உள்ளவரும் நீர்தானே, உமக்கு நிகரா யாரும் இங்கு இல்லையே. நீர் எந்தன் ஜீவன் தானே, நான் உந்தன் சாயல் தானே. நீர் எந்தன் ஜீவன் தானே, நான் உந்தன் சாயல் தானே. என்றென்றும் எந்தன் மூச்சு உந்தன் பெயர் சொல்லிடுதே. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன். என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன். என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவாரென்று. கானக்கோயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவாரென்று.